Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு 6 ஏக்கரு 50 சென்ட்டுங்க. கிணறு பாருங்கள், நல்ல ஒரு நீர் வளமான கிணறு. ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு இருக்குது நமக்கு. கிணறு வந்து கருங்கல்லால் கட்டப்பட்ட உள்ள ஒரு செவர் இது. நல்ல சுற்றுக்கரெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. நமக்கு கிணறு சுற்றி வேலி போட்டிருக்காங்க. நம்ம 6 ஏக்கர் 50 சென்ட் ஃபுல்லாகவே புஞ்ச லேண்டு, செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு செம்மண் சாயிலில் நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி இது. உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா விழுப்புரம் மாவட்டம் thindivanam தாலுக்காங்க. சென்னை டு திருச்சி ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்குது. பைபாஸ்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் உள் ரோடு, வில்லேஜ் ரோடு உள்ளே வரணும். நமக்கு கிராமத்து அருகில் தான் சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தா நமக்கு ஒரு 300 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. அந்த ஃப்ரண்டேஜ்லேருந்து நமக்கு மண் பாதை உள்ளே வரதுக்கு, நமக்கு பாதை கிணத்துக்கிட்ட வரதுக்கு பாதை அமைச்சிருக்காங்க. சைட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சின்ன வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நெல் பயிர் விவசாயம், மரப்பயிர் விவசாயம், அனைத்து விவசாயம் பண்ணலாம். விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப மிக சிறந்த இடம் கண்டிப்பாக அது. ஃபார்ம் ஹவுஸுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, சப்போட்டா இருக்குது, தென்னங்கன்று இருக்குது, தென்னை மரமும் இருக்குது. லெட்டின் பாத்ரூம் கட்டியிருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக ஒரு ஆள் வந்து இங்கே தங்கிட்டு நம்ம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. சிங்கிள் சைன் தாங்க, ஒரே ஓனர் தான், நமக்கு நேரடியாக ஓனர். 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. தேவைன்றவங்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சென்ட்டோட விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.